Aadhi Bharathi சீரியலில் பார்ட் ஒன்க்கான நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகர் வந்து தர்மலிங்கத்தை வந்து ஓட ஓட விரட்டி அலற விட்டுட்டாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நீ வந்து கவலைப்படாத ஆண்டாள், நிச்சயமாக வந்து உன்னை வந்து அழகர் வீட்டுக்கு நான் வந்து நாளைக்கே அனுப்பி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் வந்து என் பொண்ணு என் கூட எனக்கு சரியாகிற வரைக்கும் கூட இருக்கட்டும் அப்படின்னு. பார்த்தியா லக்ஷ்மி, நான் சொன்னேன்ல அழகர் நீ நினைக்கிற மாதிரிலாம் இவன் வந்து ஒன்றும் கிடையாது, எனக்கு என்னமோ இவன் வந்து நடிக்கிறானோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு தர்மலிங்கத்தை பார்த்து வந்து பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. அலமேலு பாட்டி, என்ன சொல்கிற பாட்டி, அப்படியா இருக்கும், அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை, இல்லை அவன் பாரேன், அவன் உட்காந்துருக்க தோரணையை பார்த்தாலே எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்க வேணான்னு ஆண்டாள் வந்து அவங்க அப்பாக்காக சப்போர்ட் பண்ணி பேசணுன்னா, சரி போகட்டும், சரி அவனுக்கு பிடிச்சது எது அப்படியா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, என் பையனுக்கு லட்டுன்னா ஒரு முப்பது நாற்பது கூட வந்து சாப்பிடுவான் அவ்வளோ விரும்பி அப்படின்னா, பேசாமல் அதை செஞ்சு எடுத்துகிட்டு வா, மற்றதை தன்னால் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு மா மாடிக்கு வந்து போயிடுறாங்க. பவித்ராவை போய் வந்து துணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. துணி எடுத்துகிட்டு வரதுக்காக மாடிக்கு அனுப்பினோன்னே அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து பாட்டி தட்டில் வந்து இருபது லட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு நீ சாப்பிட அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. லட்டு எல்லோரும் சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்டு பார்த்தோன்னே வந்து ஆஹா அருமையாக இருக்கே அப்படின்னோடனே தர்மலிங்கம் வந்து எனக்கு ஒன்று குடுமா பசிக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் கூடாது, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நீ நல்லா ஆகிற வரைக்கும் உனக்கு வந்து இனிப்பு காரம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் நல்லபடியாக வந்து உடம்பை பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கப்பா, தேவையில்லாமல் இதுக்கெல்லாம் ஆசைப்படாத அப்படின்னு சொன்னோன்னே, சரி எனக்கு ஒரு காஃபி மட்டும் எடுத்துகிட்டு வா ஆண்டாள்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தட்டில் கரெக்டாக இருபது லட்டை எடுத்து வச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறான், நிச்சயமாக உங்கள் பையன் நடிக்கிறான்னு நீங்கள் நம்புறியா அப்படின்னு கேட்டேன்னா, கண்டிப்பாக, இதில் நீ என்ன சந்தேகம், நீ வேணால் அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக தர்மலிங்கம் யாராவது இருக்காங்களான்னு பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு அவர் வந்து டக்குன்னு சேர்லேருந்து எந்திரிச்சு நின்று வேக வேகமாக போய் வந்து ரெண்டு லட்டை இல்லை இவ்வளோ நல்லா இருக்குது, இதை போய் உட்காந்து சாப்பிட விடாமல் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு யாரும் வர்றதுக்குள்ளே வந்து ஆண்டாள் வராங்க காஃபி எடுத்துகிட்டு, அதுக்குள்ளே போய் சேரில் வந்து உட்காந்துக்கிறாங்க. என்ன இவ்வளோ மோசமாக இருக்கான் அவரை, நான் தான் சொன்னேன்ல என் பையன் வந்து சரியான தில்லாலங்கடி, அவன் வந்து எவ்வளோ தில்லுமுள்ளு பண்ணியிருக்கான், அவனை முகத்தை பார்த்தாலே அவன் வந்து என்ன செய்கிறான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னோடனே, பாட்டி நீ தான் வந்து ஜீனியஸ், அவனை வந்து இரு நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி போகிறாங்களா, தடுத்து நிப்பாட்டுறாங்க. அவசரப்படாதீங்க, இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்கட்டும், ஆதி வந்து எப்படியும் போயிட்டு வருவான்ல ஊருக்கு, அதுக்குள்ளே வந்து அது வரைக்கும் இவரை வந்து நல்லபடியாக வந்து விழு விழுன்னு வெளுத்து எடுத்து விட்ருவோம் அப்படின்னு சொன்னோன்னே, அதுவும் கரெக்டு தான், நானும் உனக்கு வந்து ஒத்தாசையாக இருக்கேங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரி உள்ளே போகலாம், போய் வந்து அந்த லட்டு எத்தனை ரெண்டு சாப்பிட்டார்ல காணும், அவத்தை வந்து முதல்ல வந்து அவரை மாட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அலமேலு பாட்டியும் அழகரும் வந்து உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறமா பார்த்தோன்னே பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன இருபது லட்டு வச்சுருந்தேன் பதினெட்டு தான் இருக்குது, மீதி ரெண்டு லட்டு எங்கே போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் அழகருக்கு காஃபி எடுத்து கொடுத்தோன்னே பார்த்தோன்னே, ஏய் நீ தான் எடுத்தியா அப்படின்னு, சாச்சா நான்லாம் எதுவும் எடுக்கல அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. அந்த செகண்ட் பார்த்தா வந்து தாடியில் வந்து லட்டு ஒட்டியிருக்கு பாரு ஆண்டாள் உங்கள் அப்பா தான் எடுத்து சாப்பிட்ருக்காங்க அப்படின்னோடனே கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நான் வந்து சாப்பிடலாம் அப்படின்னா முதல்ல மாமா தாடியில் இருக்கிற வந்து லட்டெல்லாம் வந்து தட்டி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து மாட்டிக்கிட்டோமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. இல்லைம்மா ஆசையாக இருந்துச்சு அதான் ரெண்டு லட்டு சாப்பிட்டேன், தயவு செஞ்சு ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்றப்ப சரி போனால் போகட்டும் அப்படின்னு வந்து விட்டுடுறாங்க ஆண்டாள். அப்போ கரெக்டாக வந்து கேட்குறாங்க அலமேலு பாட்டி வந்து, ஆமாம் லட்டு இங்கே த டேபிளில் இருக்குது, நீ சேரில் உட்காந்துருக்க, எப்படி இங்கே வந்து எடுத்து சாப்பிட்டேன்னு மட்டும் எனக்கு சொல்லு அப்படின்னுங்கிற மாதிரி கரெக்டாக மடக்கிடுறாங்க. மடக்கினோன்னே பதில் சொல்ல முடியாமல் கேட்டோன்னா ஆண்டாலும் கேட்குறாங்க, அப்பா சொல்லுப்பா எப்படி நீ வந்து சாப்பிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, இது என்ன ஒரு பெரிய விஷயம், கை இன்னொரு கை தான் வந்து நல்லா இருக்குல்ல, சேரை உருட்டிக்கிட்டே வந்து சாப்பிட்ருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னான்னா அதுவும் கூட கரெக்டு தான், இனிமேல் இந்த மாதிரிலாம் வந்து செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த ஆள் வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்மக்கிட்ட வந்து குடைச்சல் கொடுத்துட்ருக்கான், இப்போ என்ன பண்ணலான்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா அப்போ தான் கரெக்டாக வந்து ரூம்குள்ளே வந்து தனியாக வந்து காற்றுல வந்து கையை அசைச்சிக்கிட்டே அப்படியே யோசிச்சுட்டு இருக்கான். அப்படி என்ன தான் பேசுகிறாருன்னு அவர் உதட்டில் வந்து நல்லா உத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப தான் தெரியுது இந்த ஆண்டாளையும் அழகரையும் எப்படியாவது பிரிச்சிடணும், நம்ம வந்து இப்போதைக்கு வேணால் அதை தற்காலிகமாக வந்து தடுத்து நிப்பாட்டி இருக்கலாம் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே. இப்போ நம்ம அடுத்தது என்ன பெருசாக திட்டம் போட்டு இவங்களை வந்து அழகரை வீட்டை விட்டு துரத்துறது, அடப்பாவி இப்போ கூட வந்து எங்களை பிரிக்கிறத பற்றி தான் யோசிக்கிறத தவிர நீ திருந்தணும்னு யோசிக்க மாட்டேறல. இப்போ பாரு நான் இப்போ பண்ணுற சேட்டையில் நீ வந்து விழுந்து அடிச்சுக்கிட்டு சேர்லேருந்து எந்திரிச்சு ஓட வைக்கிறேன்னா இல்லையான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாமா என்ன வந்து இப்படியே காற்றுல வந்து கையை அசைச்சிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம், வாங்க நம்ம காத்தோட்டமாக வந்து வெளியில் அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரை வச்சுக்கிட்டு அவரை வேகமாக வந்து ஒவ்வொரு இடமா வந்து சுற்றி காட்டுறாங்க. இதுதான் என்னோடய ரூம், இந்த பக்கம் நீங்கள் வரவே கூடாது, வருவியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தள்ளிட்டு ஓடுறாங்க. அவங்க சுற்றி சுற்றி வந்து விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு இதுதான் சாமி ரூம், நீ செஞ்ச தப்பு எல்லாத்தையும் வந்து மன்னிச்சிட்டு இனிமேல் வந்து யார் விஷயத்திலும் தலையிட மாட்டேன் தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லு அப்படின்னு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வேகமாக சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. அதை பார்த்தோன்னு வந்து மாப்பிள்ளை முடியல என்னை விட்டுரு அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து பாட்டிலேருந்து எல்லாரும் ஆண்டாள் வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே நான் ஒன்றும் பண்ணல, சும்மா அவங்க அப்பாவுக்கு தான் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்தா எல்லாம் சரியாக போயிடும், நீ பண்ணுற சேட்டையில் பார்த்தா அவர் வந்து இருக்கிற பிரச்சனையை வந்து இன்னும் பெருசுப்படுத்தாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் முடிக்கிறாங்க. பவித்ராவும் இந்த பக்கம் ஆண்டாலும் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.